அனைவருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு வரைக்கும் மிதனராசினியர்களுக்கு முதலும் சூரியன் உச்சத்தில் எழுதிய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ராசிக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்ற அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ராகுவோடு இணைந்து மீன ராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்தவர் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி தேதி மீனராசியை விட்டு மேசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு உச்சம் பெறுகிறாரு இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க சூரிய பகவானால் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு சூரிய பகவானை பற்றியும் சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் வீடு வரை உறவு வீதி வரை மனைவி ஆடுவரை பிள்ளை கடைசி வரை யாரோ என்ற நிலை உச்சம் பெறும் சூரியனால் பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இனி யோகத்தின் உச்சியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என இவர்கள் பெயர் எடுப்பார்கள் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மனதை அதிகரிக்கும் எடுத்த முயற்சியில் உறுதியாக இருப்பார்கள் இந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதை சூரியன் தருவாரு சூரியன் ஆத்ம காரகன் உடலும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்த உடல் உஷ்ணம் ஏற்படும் சூர்வாக இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவலி தலை சுற்றல் ஏற்படும் சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கலாம் நவகிரகங்கள்ல ஒன்றான சூரியனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுது அவ்வாறு சூரியனால் ஏற்படும் யோகங்கள் என்ன என்று பார்க்கும்போது போது ஒன்று வாசியோகம் மற்றொன்று வேசியோகம் வசியோகத்தை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர மற்ற ஐவர் புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர்கள் இருந்தார்கள் என்றால் அது வசி யோகத்தில் பிறந்தவர்கள் என்று அர்த்தம் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் உலக புகழ் பெறுவார்கள் நல்ல குணமும் இனிமையான வார்த்தைகள் தரும் தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் அமைச்சர்கள் அரசாங்க உயர் பதவி உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடியவர்கள் மற்றொன்று வேசி யோகம் இந்த வேசி யோகத்தை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு இரண்டில் சந்திரன் ராகு கேதுகள் தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் இந்த வேஷியோகம் ஆகும் இந்த வேஷியோகத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்கள் இனிமையாக பேசுவார்கள் தைரியசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் புகழ் பெற்றிருப்பார்கள் உறவினர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் பணத்தை சேமிக்க பழகிக்கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு முன்னும் பின்னும் பஞ்ச மகா கிரகங்கள் தனித்தோ அல்லது இணைந்திருந்தாலோ உபயரச யோகமும் இது சந்திரனுடைய துருத்ரா யோகத்தை போன்றது இது எண்ணற்ற நன்மைகளை சுப பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் பேச்சு திறமை உள்ளவர்களாக விளங்குவார்கள் கொடி எல்லா விதத்திலும் எட்டிக்காரர்களாக விளங்குவார்கள் தைரியசாலிகள் உறவினர்களுக்கு உதவி செய்வார்கள் அனைவரும் இவர்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்வார்கள் அடுத்து ரவிச்சந்திர யோகம் சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர கேந்திரத்தில் இருந்தால் வரிஷ்ட யோகம் திரிகோணத்தில் நின்றால் சமயோகம் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் யோகம் என்று கூறப்படுகிறது இந்த யோகம் பெற்றவர்கள் அரசியல் செல்வாக்கு லாபங்கள் நுண்ணறிவு ஞாபக சக்தி பேச்சு திறன் கிட்டும் வெற்றி சமயோகமாக இருந்தால் பலன்கள் இவற்றிலிருந்து குறையும் தீமை எதுவும் வாய்ப்புகள் வாய்ப்புகள் அவமானம் சூரியனுக்கு இரண்டில் சந்திரனும் அல்லது லக்னத்திற்கு சூரியனும் இரண்டில் புதனும் பதினொன்னில் சந்திரனும் இருந்தால் குரு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தால் பாஸ்கர யோகம் அமையும் இதனால் தைரியசாலிகளாகவும் உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் சகல சாஸ்திரங்களை தெரிந்தவர்களாக விளங்குவார்கள் மேடை பேச்சாளர்கள் மன மகிழ்ச்சி உள்ளவர்கள் தொழிலை சிறப்புடன் செய்யக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அடுத்து பார்க்க போவது திரிலோஷன யோகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒருவர் திருகோணங்களில் இருந்தால் திரிலோஷன யோகம் அமையும் இந்த யோகத்தால் சிறந்த சிந்தனையாளர்கள் சிறந்த பேச்சாளர்கள் சகோதரிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் பிறரை எளிதில் எடை போடக்கூடியவர்கள் அதிக செல்வம் மற்றும் நீண்ட ஆயுள் கொண்டவர்களாக விளங்கக்கூடியவர்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மற்றும் சூரியனுடைய சேர்க்கை ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரியன் மீனராசியிலிருந்து மேனராசிக்கு பெயர்ச்சியாகி மேசராசியில் செஞ்சிருக்கும் குருவுடன் சூரியன் இணைவதுதான் இந்த அற்புத சக்தி வாய்ந்த யோகத்தை ஏற்படுத்துகிறது எவ்வளவு சிறப்பான கிரக சேர்க்கை மற்றும் இதனால் அதிகபட்ச பலன்களை நாம் பெறுகிறோம் அந்த வகையில் இந்த குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய ஏற்படுகிறது ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் இதில் அதிவேகமாக சுழலும் கிரகம் சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது சந்திரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு இரண்டரை நாட்களாகும் அதிகபட்சமாக இரண்டரை ஆண்டுகள் ஆகும் ஒரு ராசியில் இருப்பது சனி கிரகம் இது போல வெவ்வேறு காலகட்டத்தில் ஏற்படும் காலகட்டத்தில் ஏற்படும் பயிற்சியில் கிரகங்கள் ஒரு ராசியில் ஒவ்வொன்றாக இணைவது அற்புதமான யோகங்களையும் ஒரு சில நேரத்தில் அசுபமான யோகங்களையும் உண்டாக்கும் மிக மிக மற்றும் சக்தி வாய்ந்த யோகம் என்று குறிப்பிடும்போது குரு மற்றும் சூரியன் இணைவை கூறலாம் அதுவும் ஒரு சில ராசிகளில் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பல யோகங்களில் இணைவுக்குரிய பலன்களை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது அது போன்ற ஒரு சேர்க்கை தான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் இந்த சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை இதனால் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் சில முன்னேற்றங்கள் பொருளாதார முன்னேற்றங்கள் வசதி வாய்ப்பில் முன்னேற்றங்கள் என பல எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு சேர்க்கையா இந்த சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை அமைந்திருக்கிறது சில காலங்கள் மட்டுமே இந்த சேர்க்கை நீடித்தாலும் இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் மேசரா உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்களில் கட்டங்களில் மிதனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க பணப்பழக்கம் அதிகரிக்குங்க கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது எதிர்காலம் பற்றிய அச்சம் அகல இருக்குதுங்க நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க உத்தியோகம் தொழிலில் உயர்நிலை அடைகின்ற சந்தர்ப்பங்கள் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்குங்க குரு பகவான் உங்களுடைய ராஜ்யஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்ப்பதிலும் பார்ப்பதினாலும் எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது நினைத்ததெல்லாம் நிறைவேறுங்க சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால பல எதிர்பாராத யோகங்கள் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க அரசாங்க காரியங்கள்ல வெற்றி நடைபெற இருக்குது குறிப்பா உத்தியோக புதிதாக தொழில் மற்றும் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கான மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கு இந்த சூரிய பயிற்சி கூடிய இத்தருணங்கள்ல அரசாங்க ஆதரவும் அதுவும் சூரியன் உச்சம் பெற்றுள்ள இத்தருணங்கள்ல மேற்கொள்வதால அரசாங்க ஆதரவும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாம மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு தானாக தேடி வந்து கிடைக்க இருக்குது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுபகாரிய தடைகள்கள் ஏற்படலாங்க வரவுக்கு வரவு அதிகரித்தாலும் செலவுகள் இருக்குதுங்க ராசிநாதன் நீச்சம் பெற்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கையோடு ஓட்ட வேண்டுங்க மருத்துவ செலவை தவிர்க்க முடியாதபடி அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லதுங்க அதே போல உத்தியோகத்தில் யாரையும் நம்பி உங்களுக்கு கொடுக்க உங்களுக்கு பொறுப்புகளை கொடுக்க வேண்டாங்க உங்களுடைய வேலையை நீங்களே செய்து முடிப்பது சால சிறந்தது மிதன மிதனராசன இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருமாலை வழிபட திருமாலை வழிபட தேங்குகள் அகலங்கள் லட்சுமி நரசிம்மரை தவறாமல் ஆதரித்து வாருங்கள் ஆராதித்து வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்